ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆஃப் பிஃபோர் ஆஃப்டர் எப்படி கன்னிக்கு சொல்லணும் அது மாதிரி இவங்களுக்கும் பிஃபோர் ஆஃப்டர். ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது டைம்.
ம்.
ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான், ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு, அண்ட் ஆல்சோ ஆறாம் இடத்து சனி, இது எல்லாமே நல்லா இருக்குது. சனி பகவான் நான்கு ஐந்து கூடியவர் ஆறில் மறைந்திருக்கிறார். எதிரிகள்லேருந்து உங்களை வந்து சத்துருக்கள்கிட்ட விமோசனம் தருகிறார், எல்லாம் பண்ணுறார். இருந்தாலும் நான்கு ஐந்து கூட ஆறாம் இடத்துல நற்பெயர் கெடுகிறது, உயர்கல்வி உயர் பதவி போன்ற பிரச்சனைகள் பாதிக்கப்படுகிறது. இந்த மாதிரிலாம் நிறையா ப்ராப்ளம். ஒன்பதாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு அடுத்த வாழ்க்கையை தந்தாலுமே, ஒன்பதாம் இடத்து குரு பகவான் வாழ்வினுடைய ஒரு சுகமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினாலும், நிறைய பணம், நிறைய பதவி, புகழ், அகம், அதிகாரம் எல்லாம் கொடுத்தாலுமே அப்படியே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அப்படியே டவுன்ஃபால் ஆகி பத்துக்கு வந்துடுறாரு.
ம்.
இந்த ஜூனுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கிறது தான். ஏன்னா இப்போ தான் கன்னிக்கு சொன்னேன், அது மாதிரி தான் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் நீங்கள் தான் அடுத்த டெப்டி மேனேஜர், நல்லா பார்த்துக்குங்க, இதான் உங்கள் ஷாப்பில் வரும், இந்த ஷாப்பில் வரும், நீங்கள் தான் அடுத்த இன்சார்ஜ் ஆக போகிறீங்க, இப்போயே நீங்கள் இன்சார்ஜுக்குரிய ட்ரெஸ் எல்லாம் போடணும், இப்படி பண்ணணும், காலைல எந்திரிக்கணும், எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும் எல்லாம் சொல்லுவாங்க. நீங்களும் அந்த பதவி நமக்கு தான், இவர் எந்திரிச்சாருன்னா இந்த சீட் நமக்கு தான் என்று நினச்சிட்டு இருப்பீங்க. அவர் எந்திரிச்சுவாருன்னா உங்களை உட்கார வைக்க மாட்டார், வேற ஒருத்தர் உட்கார வச்சுருவாங்க. இது போன்ற துரோகங்கள்லாம் நடக்கும் இந்த ஜூன் மாதம். இப்போ சும்மா விளையாட்ட ஆரம்பித்த ஒரு பிஸ்னஸ் அது பிச்சுக்கிட்டு போகுது. இப்போது ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதனால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் இப்படி கொண்டு போவார் இந்த குரு பகவான். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்தின் மீது படும்போது எதிரிகள்கிட்டருந்து விடுதலை போன்றவை கிடைக்கிறது. இது நிறைய விஷயம். ஸோ இந்த பத்துக்கு அப்புறம் இப்போ தான் நீங்கள் காசு வாங்க போகிறீங்க, காசு வரப்போதும், இழந்த பணம்லாம் திரும்பி வரப்போகுது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ்குள்ளே போக போகிறீங்க. துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் இதுவரை ஒருவர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இன்றிலிருந்து உங்கள் உங்கள்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்க போகிறாங்க. திடீர்னு பிஸ்னஸ் மேக்னெட்டாக மாறிடுறீங்க, வியாபார காந்தம் நீங்கள்.
ஓ!
இந்த வருடம் உங்களுக்கு வியாபார காந்த வருடம்.
ஓகே.